இன்றைக்கி நடந்த N M M S எக்ஸாமோட ஆன்சர் கீ, மேட்டுக்கான ஆன்சர் கீ வந்து ஏற்கனவே அப்லோட் பண்ணியாச்சு. இது வந்து சேட்டுக்கான ஆன்சர் கீ. இதில் ஆன்சர் செக் பண்ணிவிட்டு யார் வந்து ஐம்பதுக்கு மேலே ரெண்டுலேயுமே வாங்கியிருக்கீங்களோ அவங்க வந்து நேம் லிஸ்ட்டில் வந்து பேர் வரும். நேம் லிஸ்ட்டு ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் நேம் லிஸ்ட்டு நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுவோம். உங்களோட பேர் வந்திருக்கா என்னென்னா அதில் செக் பண்ணிக்கோங்க. தொண்ணூற்றி ஒன்றாவதுக்கு வந்து ரெண்டாவது ஆப்ஷன், தொண்ணூற்றி ரெண்டாவதுக்கு மூணாவது ஆப்ஷன், தொண்ணூற்றி மூணாவதுக்கு ரெண்டாவது ஆப்ஷன், தொண்ணூற்றி நாலுக்கு மூணு, தொண்ணூற்றி அஞ்சுக்கு ஒன்று, தொண்ணூற்றி ஆறுக்கு மூணு, தொண்ணூற்றி ஏழுக்கு ரெண்டு, தொண்ணூற்றி எட்டுக்கு ரெண்டு, தொண்ணூற்றி ஒன்பதுக்கு மூணு, நூறுக்கு ஒன்று, நூற்றி ஒன்றுக்கு மூணு, நூற்றி ரெண்டுக்கு ஒன்று, நூற்றி மூணுக்கு மூணு, நூற்றி நாலுக்கு ரெண்டு, நூற்றி அஞ்சுக்கு மூணு, நூற்றி ஆறுக்கு ரெண்டு, நூற்றி ஏழுக்கு நாலு, நூற்றி எட்டுக்கு நாலு, நூற்றி ஒன்பதுக்கு ஒன்று, நூற்றி பத்துக்கு ஒன்று, நூற்றி பதினொன்றுக்கு ரெண்டு, நூற்றி பன்னெண்டுக்கு ரெண்டு, நூற்றி பதிமூணுக்கு மூணு, நூற்றி பதினாலுக்கு ஒன்று, நூற்றி பதினஞ்சுக்கு மூணு, நூற்றி பதினாறுக்கு ரெண்டு, நூற்றி பதினேழுக்கு ரெண்டு, நூற்றி பதினெட்டுக்கு ரெண்டு, நூற்றி பத்தொன்பதுக்கு மூணு, நூற்றி இருபதுக்கு ரெண்டு, நூற்றி இருபத்தி ஒன்றுக்கு மூணு, நூற்றி இருபத்தி ரெண்டுக்கு ஒன்று, நூற்றி இருபத்தி மூணுக்கு மூணு, நூற்றி இருபத்தி நாலுக்கு ஒன்று, நூற்றி இருபத்தி அஞ்சுக்கு மூணு, நூற்றி இருபத்தி ஆறுக்கு ஒன்று, நூற்றி இருபத்தி ஏழுக்கு மூணு, நூற்றி இருபத்தி எட்டுக்கு மூணு, நூற்றி இருபத்தி ஒன்பதுக்கு ஒன்று, நூற்றி முப்பதுக்கு ரெண்டு, நூற்றி முப்பத்தி ஒன்றுக்கு மூணு, நூற்றி முப்பத்தி ரெண்டுக்கு ஒன்று, நூற்றி முப்பத்தி மூணுக்கு நாலு, நூற்றி முப்பத்தி நாலுக்கு ரெண்டு, நூற்றி முப்பத்தி அஞ்சுக்கு ஒன்று, நூற்றி முப்பத்தி ஆறுக்கு ரெண்டு, நூற்றி முப்பத்தி ஏழுக்கு மூணு, நூற்றி முப்பத்தி எட்டுக்கு ஒன்று, நூற்றி முப்பத்தி ஒன்பதுக்கு ரெண்டு, நூற்றி நாற்பதுக்கு நாலு, நூற்றி நாற்பத்தி ஒன்றுக்கு ஒன்று, நூற்றி நாற்பத்தி ரெண்டுக்கு ரெண்டு, நூற்றி நாற்பத்தி மூணுக்கு ரெண்டு, நூற்றி நாற்பத்தி நாலுக்கு நாலு, நூற்றி நாற்பத்தி அஞ்சுக்கு நாலு, நூற்றி நாற்பத்தி ஆறுக்கு நாலு, நூற்றி நாற்பத்தி ஏழுக்கு ஒன்று, நூற்றி நாற்பத்தி எட்டுக்கு மூணு, நூற்றி நாற்பத்தி ஒன்பதுக்கு நாலு, நூற்றி ஐம்பதுக்கு ரெண்டு, நூற்றி ஐம்பத்தி ஒன்றுக்கு ஒன்று, நூற்றி ஐம்பத்தி ரெண்டுக்கு ரெண்டு, நூற்றி ஐம்பத்தி மூணுக்கு மூணு, நூற்றி ஐம்பத்தி நாலுக்கு ரெண்டு, நூற்றி ஐம்பத்தி அஞ்சுக்கு ஒன்று, நூற்றி ஐம்பத்தி ஆறுக்கு ஒன்று, நூற்றி ஐம்பத்தி ஏழுக்கு ஒன்று, நூற்றி ஐம்பத்தி எட்டுக்கு ரெண்டு, நூற்றி ஐம்பத்தி ஒன்பதுக்கு ஒன்று, நூற்றி அறுபதுக்கு நாலு, நூற்றி அறுபத்தி ஒன்றுக்கு ஒன்று, நூற்றி அறுபத்தி ரெண்டுக்கு ரெண்டு, நூற்றி அறுபத்தி மூணுக்கு ஒன்று, நூற்றி அறுபத்தி நாலுக்கு மூணு, நூற்றி அறுபத்தி அஞ்சுக்கு நாலு, நூற்றி அறுபத்தி ஆறுக்கு ஒன்று, நூற்றி அறுபத்தி ஏழுக்கு ஒன்று, நூற்றி அறுபத்தி எட்டுக்கு ரெண்டு, நூற்றி அறுபத்தி ஒன்பதுக்கு நாலு, நூற்றி எழுபதுக்கு ரெண்டு, நூற்றி எழுபத்தி ஒன்றுக்கு மூணு, நூற்றி எழுபத்தி ரெண்டுக்கு மூணு, நூற்றி எழுபத்தி மூணுக்கு ரெண்டு, நூற்றி எழுபத்தி நாலுக்கு ஒன்று, நூற்றி எழுபத்தி அஞ்சுக்கு மூணு, நூற்றி எழுபத்தி ஆறுக்கு ரெண்டு, நூற்றி எழுபத்தி ஏழுக்கு ரெண்டு, நூற்றி எழுபத்தி எட்டுக்கு ஒன்று, நூற்றி எழுபத்தி ஒன்பதுக்கு நாலு, நூற்றி எண்பதுக்கு ஒன்று. இப்போ சேட்கான ஆன்சர் கீயும் முடிச்சாச்சு. இப்போ மேட்லேயும் சேட்லேயும் ரெண்டுலேயும் ஆன்சர் செக் பண்ணிவிட்டு ரெண்டுலேயுமே ஐம்பதுக்கு மேலே வாங்கியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக பாஸ் ஆயிடலாம். நேம் லிஸ்ட்டில் உங்கள் பேர் வரும். அடுத்தது வந்து நேம் லிஸ்ட்டு ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் நேம் லிஸ்ட் வந்து நம்ம சேனலில் வந்து அப்லோட் பண்ணுறோம். அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க யார் யார் செலக்ட் ஆகிருக்கீங்கன்னு.